ஒரு ஒரு ஜாதகத்திற்கும் யோகா அதிபதினு ஒருத்தர் இருக்காங்க. சிக்ஸ்டீஸ் நம்மலாம் பிறக்கிறதுக்குலாம் முன்னாடி அப்போ வந்து இந்த பிளானட் வந்து ஏழு கிரகங்கள் ஒன்றாக வந்த ஒரு தருணம். ஸோ வானில் அரசாழ்வர் ஆணை நமதேன்ட்டார். ஆணைன்னு என்ன? கணபதி செல்வத்திற்கு தடைகளை விலக்குபவர் கணபதி. ஆன்மா ஆன்மீகம் ஈகம், அதாவது ஆன்மாவை அறிவுபூர்வமாக பார்த்தல், அதுதான் ஆன்மீகம்.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சாய்ஸ் நிறுவனத்துடைய சிஇஓ திருமதி லட்சுமி கலா வந்திருக்காங்க. அவங்க ஒரு ஹெச்ஆர் அண்ட் கெரியர் கோச் மட்டும் இல்ல, அவங்க ஒரு ஆன்மீக சிந்தனையாளரும் கூட. அவங்க கிட்ட இன்னைக்கு நவராத்திரி பத்தியும் ஆன்மீகம் பத்தின ஒரு சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன்.
இப்போ வந்து கந்த சஷ்டி கவசம் படிப்பாங்க, ஒரு சில பேர் வந்து ராமாயணம் அது மாதிரி படிப்பாங்க. பட் Kolaaru Pathigam படிச்சா என்ன நன்மைகள் இருக்கு?
இதை பத்தி பேசுறதுக்கே நமக்கு ஒரு அருகதை இருக்கானே தெரியாத அளவுக்கு அது உயர்ந்த ஒரு பதிகம். இது வந்து திருஞான சம்பந்த பெருமான், ஆஹ் அதாவது இந்த அறுபத்தி மூவர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா, இந்த சிவன் நாயன்மார்கள், அதுல முதல் நால்வரில் மிகச்சிறந்த ஒரு பெரிய மகான் ஆஹ் அவர் வந்து திருஞான சம்பந்த பெருமான் கருணையோடு நம்மளை போன்ற மக்களுக்கு கொடுத்ததுதான் Kolaaru Pathigam.
ம் நாயன்மார்கள்.
இதை வந்து ஆக்சுவலா உலகத்துக்கு தெரியப்படுத்தியது வந்து எல்லாம் வல்ல காஞ்சி மகாசுவாமி மகாபெரியவா அவ தான் வந்து நமக்கு எடுத்து கொடுத்துருக்க. எப்படின்னா நைன்டீன் சிக்ஸ்டீஸ் நம்மலாம் பிறக்கிறதுக்குலாம் முன்னாடி அப்போ வந்து இந்த பிளானட் வந்து ஏழு கிரகங்கள் ஒன்றாக வந்த ஒரு தருணம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த நேரத்துல மகாசுவாமி வந்து இது எல்லாரும் படிங்க, மிகவும் நல்லது. அதுனா கோள் அருன்னு என்ன, எந்த நாளென் செய்யும் கோளன் செய்யும் கொடுங்கூற்றன் செய்யும்னு ஒரு ஒரு இருக்கு ஒரு பாட்டு. அது போல இந்த கோள்கள் கிரகங்கள் எந்த கெடுதலும் செய்யாமல் இருப்பதற்காக மகாசுவாமி இதை காமிச்சு கொடுத்ததா சொல்றாங்க. திருஞான சம்பந்த பெருமான் எழுதியது. எந்த கிரகமும் என்னை எதுவுமே பண்ணாது அப்படின்னது. இப்போ அதுல பியூட்டி என்னன்னா, அது பதினோரு பதிகம் இருக்கு வாணி. அந்த பதினோரு பதிகம் அது படிக்க படிக்க நமக்கே சிலிர்க்கும், உள்ளேயே ஒரு வைப்ரேஷனை ஃபீல் பண்ணலாம். நான் உணர்ந்திருக்கேன் அதை. இப்போ அதுல என்னன்னா, ஆஹ் இப்போ வந்து நீ என்னை திட்டாத அப்படின்னு சொல்றதுக்கும் நீ என் மேல அன்பா இரு அப்படின்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் ஃபீல் பண்றீங்களா நீங்க?
ம்.
திட்டாதன்னு சொல்லும் போதே ஒரு ஒரு வருது, என் மேல அன்பா இருன்னு சொல்லும் போதே மத்தவங்களையும் உருக வச்சிரும் அந்த வார்த்தை.
ம். ம்.
இதுதான் இந்த திருஞான சம்பந்தர் ரொம்ப ஜீனியஸா எழுதுனது அந்த வார்த்தை. அவர் நீங்க பாத்தீங்கன்னா வேயூர் தோழி பங்கன் ஒரு கண்டன் மிக நல்ல வீணை தடவின்னு ஆரம்பிக்கும் அந்த பதிகம். அந்த ஒரு ஒரு பதிகத்திலையும் முடியும் பொழுது நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவேன்னு அவர் என்ன சொல்றாருன்னா, சூரிய பகவானா இருக்கலாம், சந்திர பகவானா இருக்கலாம், செவ்வாய் பகவானா இருக்கலாம், அந்த ஏழு கிரகங்கள் ஒன்பது கிரகங்களுமா இருக்கலாம், பாம்பு, கரடி, புலி, சிங்கம், யானை, எந்த மிருகங்களா வேணா இருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு நல்லது செய்யும்னு சொல்லிடுவார். இப்போ அது கெட்டது பண்ணாதுன்னு சொல்றதுக்கும் நல்லதே செய்யும்னு சொல்றதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு.
டிஃபரன்ஸ் இருக்கு.
ஸோ அப்போ அவர் எவ்வளோ ஸ்மார்ட்டா அஃபர்மேட்டிவ் ஸ்டேட்மெண்ட்னு சொல்லுவோம்ல, வந்து இனிமே என்னை திட்டாதன்னு சொல்றதுக்கும் இனிமே என் மேல அன்பா இருன்னு சொல்லும் போதே அப்படியே உருகிடுவாங்க.
ம்.
அடுத்தது கோவம் வராது.
கோவம் வராது.
கோவம் வராதுன்னா அன்பா இருப்பாங்கன்னு சொல்லி பாருங்க, இன்னும் நல்லா இருக்கும்.
ம்.
அது போல அவர் சொன்னதே வந்து நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே, இது எல்லாமே உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். பாம்பு நல்லது செய்யும், கரடி நல்லது செய்யும், சிங்கமும் நல்லது செய்யும், கோள் எல்லாமே உங்களுக்கு நல்லது செய்யும். அப்புறம் என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஒரு பிரச்சனையும் இல்ல.
ஸோ கோள்கள் நல்லா செய்யாது, எந்த மிருகமும் உங்களை எல்லாமே ஃப்ரெண்டு.
ம்.
ஓகே, அப்போ எல்லாமே நல்லதா நடக்கும்போது உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்?
மகிழ்ச்சியா இருக்கும்.
ஆயுட் ஆஹ் எந்த கோளும் ஒன்றும் செய்யாதுன்னா ஆயுட்காலம் நீடிக்கும். சரியா? இது போல ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் அதுல வந்து கொடுத்தது. அற்புதமான ஒரு பதிகம். நிறைய பேர் இதை கேட்டுட்டு இருக்கவங்களே டெய்லி சொல்றவங்களும் இருப்பாங்க, கமெண்ட்ஸ்ல போட்டிருப்பாங்க. பட் அவ்வளோ நல்ல பதிகம். இப்ப லாஸ்ட்ல முடியும் போதுன்னா, ஆமா நீ இப்படி எல்லாம் சொல்றியே, நல்ல நல்ல நல்லன்னு எதை வச்சு சொல்றீங்க?
ம்.
கவுண்டர்லாம் கேட்போம்ல நம்ம வாழ்க்கையில, எது சொல்றீங்க அப்படின்னா, நீங்க லாஸ்ட்ல அவர் முடிக்கும் போது அவ்வளோ பவர்ஃபுல்லா முடிப்பாரு.
ஆமா.
அது ஜீனியஸ். அவர் எப்படி சொல்லுவாருன்னா, ஆஹ் இது வான வானில் இதை ஓதுபவர்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதேன்ட்டார். நான் சொல்றேன், நான் சொல்றேன் ஆத்தன்டிகேட்டட் அத்தாரிட்டேட்டிவ். வானில் அரசாழ்வர், எங்க மேலுலகத்திலேயே கிங்குன்னா அப்ப பூலகத்துல என்னவா இருப்பாங்க?
கிங்கா தான் இருக்கும்.
கிங்கா தான் இருப்பாங்க. அதை விட என்ன பேல. சோ வானில் அரசாழ்வர் ஆணை நமதேன்ட்டார். ஆணைன்னா என்ன? I give the ஆணைன்னா இல்லை, நம்ம ரூல் போடுறது, ரூல் போடுற ஆர்டர்.
ஆர்டர். ம்.
ஆணை நமதே, நானே ஆர்டர் போட்டேன். அப்ப எவ்வளோ ஒரு I am the authority, ஆத்தன்டிகேட்டடா சொல்றேங்கிறத அவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட்டா இந்த பதிகத்தை அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
பெரிய கிரேட்டு. அதுல என்னன்னா நம்மளுக்கு வந்து ஆயுட்காலம் எல்லாம் எல்லாருமே நல்லது பண்ணிடுறாங்க, செல்வ வளம், சண்டை சச்சரவு இல்லாமை, எந்த கிரகங்களும் நம்மளை பாதிக்காமை.
ம். ம். ம்.
அதனால ஒரு ஒருவரும் நம்மளால சொல்ல முடியாது ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னா, இவ்வளவு உச்சரிப்பு தமிழ் உச்சரிப்பு ஃபுல் ஸ்லாங் நம்மளுக்கு வரல அப்படின்னா கேட்டா போதும், தானா வரும்.
ம். ம்.
டெய்லி கேட்டா போதும். பதினோரு பதிகம். அது யாரா நிறைய பாடியிருக்காங்க, மியூசிக்லாம் இல்லாம பாடினவங்களும் இருக்காங்க, வெறும் பாட்டு மட்டும் அதை போட்டு கேட்டா போதும் டெய்லி.
ம். ம்.
பாருங்க மேஜிக்.
இப்போ வந்து இப்போ இருக்க காலகட்டத்துல பணம் வந்து நிறையவே செலவாகுது. ஆனா பணம் வந்துட்டு நிறைய வரணும், நம்ம இன்னும் சம்பாதிக்கணும் அப்படின்னா எந்த தெய்வத்தை வணங்கலாம்? இப்போ ஒரு சில பேர் குபேரன் வச்சிருப்பாங்க. ஸோ பண வரவு வரணுங்கிறதுக்காக தான் அது வச்சிருப்பாங்க. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு பணம் நிறைய சம்பாதிக்கணும்னா எந்த தெய்வத்தை வழிபடலாம்?
நான் வந்து ரெண்டு ரீதியில பாக்குறேன் வாணி. ஒண்ணு வந்து அது உண்மை. அது நம்ம நான் கூட வச்சிருக்கோம் வீட்டில், நம்ம எல்லாருமே வச்சிருக்கோம். நாராயணர் ஒரு ஒரு கடவுள் ஒன்று, ஒரு எனர்ஜி, ஒரு ஃபார்ம், அது ஒரு அதற்கான எனர்ஜி. அது நாராயணர், ஸ்ரீமன் நாராயணர், தாயார் லக்ஷ்மி தேவி அம்பா, அப்புறம் வந்து குபேரன். குபேரன் வந்து லக்ஷ்மி லக்ஷ்மி தேவியினுடைய ஆத்மபுத்திரன்னு சொல்றாங்க. அதாவது ஆத்மபுத்திரன். அப்போ இவங்க மூணு பேர் காம்பினேஷன் தான் வந்து ஃபைனான்ஸ், நிதி, தனம், வரவு. இது கண்டிப்பா இது இருக்கு. இது இல்லாம நான் இன்னொரு ஆங்கிள் என்ன பாக்குறேன்னா, நான் எனக்கு ஜாதகத்தை பற்றி முழுமையான புரிதல் கம்மி, நிறைய படித்த பெரியவர்கள் இருக்கிறார்கள். அதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டது என்னன்னா, ஒரு ஒரு ஜாதகத்திற்கும் யோகா அதிபதினு ஒருத்தர் இருக்காங்க. ஒரு ஒரு ஜாதகம் இப்ப என்னோட பிளானட் மாதிரி இன்னொருத்தருடைய பிளானட்ரி பொசிஷன் இருக்காது. இப்ப அவங்களுக்கு ஒரு யோகத்திற்கு இந்த பிளானட் ரொம்ப சூப்பரா வேலை செய்யும் அப்படின்ற மாதிரி அதற்கான அதிபதி அதிர்ஷ்டத்தை கொடுப்பவர்னு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்து வணங்குதல் இன்னொரு ஆங்கிள் இருக்கு. இது வந்து கண்டிப்பா கணபதி செல்வத்திற்கு, கணபதி கண்டிப்பா செல்வத்திற்கு தடைகளை விலக்குபவர் கணபதி.
ம்.
இப்ப நீங்க நடந்து போயிட்டு இருக்கீங்க, வேகமா போறீங்க, அஞ்சு நிமிஷத்துல அந்த ரோடுக்கு போயிடணும், நடுவுல ஒரு பாம்பு போகுது, என்ன பண்ணுவீங்க?
ஸ்டக் ஆகும் ஒரு நிமிஷத்துல.
அவ்வளவுதான். Correct, that's the word, stuck ஆயிடுவீங்க. ஸோ அது ஒரு தடை இல்லையா?
ம்.
ஏதோ ஒரு தடை வருகிறது, நீங்க சென்ற இலக்கை அடைய முடியாம இருக்கிறது.
ம். ம்.
நான் நீங்க கணபதி பார்த்தீங்கன்னா நாகாபரணம்னு நாகரையே பெல்ட் மாதிரி கட்டியிருப்பாரு, நாக ஆபரணம்.
ம்.
அது போல அவருக்கு அடிபணியாத ஒரு கிரகங்களே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதனால கணபதி வந்து செல்வ கணபதியை, கணபதியை தொழுதிட செல்வம் வரும். அதனால கணபதி பெருமானும் மிக்க செல்வத்திற்கு அதிபதி தான் அவர் கூட. அது அவரை தொழுதாலே கூட போதும்.
இப்போ ஆன்மீகம்னா என்னன்னு எல்லாருக்குமே தெரியுமான்னு கேட்டா இல்லதான். எனக்குமே ஆன்மீகம் அப்படின்னா அது என்னன்னு என்னால புரிஞ்சுக்க முடியல இப்ப வரைக்கும். ஸோ ஆன்மீகம்னா என்ன, அதோட வளர்ச்சிங்கிறது என்ன?
ஆத்மாவை அறிதல் ஆன்மீகம், அவ்வளவுதான். ஆன்மா, ஆன்மீகம், ஈகம், அதாவது ஆன்மாவை அறிவுபூர்வமாக பார்த்தல், அதுதான் ஆன்மீகம். இது ரொம்ப பெரிய சப்ஜெக்ட், அவ்வளோலாம் நம்ம பேச முடியுமான்னு எனக்கு, நான் அவ்வளோ பெரிய அருகதை இருக்கான்னு தெரியல. பட் என்னன்னா ஆஹ் ரொம்ப சிம்பிள். நம்ம இப்போ ஒரு இப்போ நீங்க கேட்கும்போது எனக்கு என்ன தோணுது, கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, இறை நம்பிக்கை இருப்பவர்கள் எப்படி வாழணும், எப்படி ஒரு கடைபிடிக்கணும்னு நீங்க வாழ்வியல் முறைன்னு. அப்ப நம்ம மூணு பேசணும், தர்மம், பக்தி, டிட்டாச்மெண்ட்.
ம். பக்தி, டிட்டாச்மெண்ட்.
டிட்டாச்மெண்ட்னா அந்த டி சாமியார் டிட்டாச்மெண்ட் இல்லை, அது நம்ம நிறைய பணத்தை பற்றி பேசணும் இல்லையா?
ம், ம். ம்.
இதே தான் ஆன்மீகம். அதாவது அது சரியான ஒரு பாதையை அந்த தியான முறையில் எதை எல்லாத்தையுமே ஒரு அறம் சார்ந்து பார்த்தல், உண்மையாக எல்லாத்தையும் ஒரு இறை நம்பிக்கையோடு ஒரு கவனித்தல், நேர்மையாக இருத்தல், இதெல்லாம் இருந்துட்டு அந்த டிட்டாச்மெண்ட் வரும்பொழுதுதான் நமக்கு யோசிக்க தோணும். உள்ளே இருக்கும் ஆத்மா ஒரு தியானம் செய்தல், ஒரு பத்து நிமிடம் கண்ணை மூடிக்கிட்டு அதை தியானம் செய்யும் பொழுது நமக்கு நாம் யாரு அப்படிங்கிறது தெரிய வரும். அப்ப நமக்கு அந்த கோப தாபங்கள் குறைதல், அப்போ நம்ம அறிவுக்கு ஒரு படி மேல போயிடுறோம் அப்படிங்கிறது புரிய வரும். ஸோ இதுதான் ஆன்மீகம். இந்த வளர்ச்சி எப்படி வரும்? இதே இந்த மூணு கான்செப்டை விடாம இந்த தர்ம சிந்தனையா இருக்குது, ஆனஸ்டா இருக்கிறது, முடிஞ்சவரை உண்மை பேசுறது, ஒரு பொய் சொல்லி அதை மறைக்க பொய் சொல்லி. நீங்க இப்ப பாத்தீங்கன்னா எந்த நீங்க நிறைய யூடியூப் வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு திருடுறவங்களோ ஏதோ ஒரு தப்பு செய்யறவங்களோ சுத்தி பார்ப்பாங்க,
ம். கவனிக்கிறாங்களா யாராவது?
கவனிக்கிறாங்களான்னு. மடியில கனம் இருக்கும்போது தானே வழியில பயம் வரும். அப்போ இது அந்த நேர்மையா இருந்துட்டா நேர்கொண்ட பார்வையாயிட பயப்பட தேவையில்லை. ஸோ இது உண்மை நேர்மையா நம்மளால அப்படியே பியூரஸ்ட் ஹரிச்சந்திர மகாராஜா மாதிரி இருக்கணும்னு இல்லை, முடிஞ்ச வரைக்கும் நம்ம யாரையும் துன்புறுத்தாம நம்ம வரைக்கும் நம்ம வேலையை பார்த்துட்டு போகணும். அதே மாதிரி ஸ்மார்ட்டாகவும் இருக்கணும். நம்மள குனிய குட்ட குட்ட குனிஞ்சிட்டே இருக்கக்கூடாது.
ம்.
You have to give them back, but say nicely, say say nicely. இந்த கான்செப்ட் தான் நம் நாம் பார்க்குற ஆன்மீக வளர்ச்சியா பார்க்குறேன்.
Okay.
And plus detachment.
ஆன்மீகம் பத்தி ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சது. அ நவராத்திரியா இருக்கட்டும், இல்ல அந்த கொலு பொம்மைகள் பத்தி சொன்னதா இருக்கட்டும், அகல் விளக்குக்கும், குத்து விளக்குக்கும் இருக்கிற டிஃபரன்ஸ் சொன்னதா இருக்கட்டும். ஸோ ஆன்மீகம் பத்தி விளக்குனதுக்கு ரொம்ப நன்றி. உங்ககிட்ட இருந்து நாங்க நெறைய விஷயங்கள் கத்துக்கிட்டோம்.
Thank you, thank you.
Thank you ma'am.
மிக்க நன்றி.